Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி சில பாத்திரங்களை பார்க்கலாம். அழகழகாக இருக்குது. ஏற்கனவே சாதம் வடிக்கிறத பற்றி போட்டிருந்தேன். இதுவும் ஒரு அன்ன பாத்திரம். அழகாக லாக் பண்ணிக்கலாம். முக்கால் கிலோ அரிசி வேகுது. சாதம் வடிக்கிற தட்டு நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. பூ டிசைனில் இருக்குது. அரிசி வெந்ததும் இந்த சாதம் வடிக்கிற தட்டை மூடி லாக் பண்ணிடலாம். ஈஸியாக பண்ணிடலாம். இன்னொரு பாத்திரத்தை வச்சு அதில் வடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பாத்திரம் எடுத்திருக்கேன். அவ்வளவுதான். வடித்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அடுத்து குழம்பு, ரசம், கூட்டெல்லாம் வைக்கிற மாதிரி பாத்திரங்கள் வாங்கியிருக்கேன். அதையும் பார்க்கலாம். இந்த அன்ன பாத்திரத்தை கேஸ்லேயும் வைக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம். எடுத்து ஓரமாக வச்சிட்றேன். இந்த நாலு பாத்திரங்களும் ஒன்றா வாங்கினேன், ஒரே செட்டு. இதுலேயே பருப்பு குழம்பு வைக்கலாம். சிக்கன் மட்டன் ஃப்ரை கூட பண்ணலாம். அடி கனமாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது, அழகாக மூடி இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் கூட்டெல்லாம் வைக்கலாம். கீரை குழம்பு செய்யலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாத்திரங்களில் சமைச்சிட்டு அப்படியே டைனிங் டேபிள் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ரசம் வச்சுக்கலாம். க்யூட்டாக அழகாக இருக்குது. இதில் சிக்கன் மட்டன் ஃப்ரை பண்ணால் அதை எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நான் இரும்பு கடாயில் தான் பண்ணுவேன், அப்போ இதில் எடுத்து போட்டு வச்சுக்குவேன். நெக்ஸ்ட்டு வீடியோ இரும்பு கடாய் ஸ்கில்லட்டில் காமிக்கிறேன். இங்கே பசும்பால் நிறையா கிடைக்கும். சொசைட்டியே இருக்குது, பால் சொசைட்டி. ப்யூராக பசும்பால் கிடைக்கும். இது பாலுக்காகவே வாங்கினேன். இந்த பாத்திரம் ரெண்டு லிட்ரு பால் பிடிக்குது. ரெண்டரை லிட்ரு கொடுத்துருக்காங்க, நம்ம ரெண்டு லிட்ரு வாங்கலாம். அழகாக இருக்குது பாத்திரம். இதில் மீனாட்சி அண்ட் மீனாட்சின்னு போட்டிருக்காங்க. செம வெயிட்டாக இருக்குது. மூடியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கனமாக இருக்குது. குட்டி குட்டி குயிட்டான டம்ளர்ஸ் வாங்கியிருக்கேன். அழகாக இருக்குது டம்ளர்ஸ்லாம்.
கெஸ்ட்டுக்கு வந்தால் மோர் ஜூஸ் குடிக்க இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டுவெல் கிளாஸ் வாங்கினேன். இதில் வீட்டுக்கு வரவங்களுக்கு மோரும் ஜூஸும் கொடுக்கலாம். பெருசாக நல்லா இருக்குது டம்ளர்ஸு. காஃபி டம்ளர்ஸும் டீ டம்ளர்ஸும் வாங்கியிருக்கேன். இதுன்னு டுவெல் டுவெல் வாங்கியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. அழகாக இருக்குது. டிசைன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இல்லை இன்னும் பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். டுவெல் பிரிச்சுட்டேன், டுவெல் பிரிக்கல. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் க்யூட்டான சின்ன சின்ன பாத்திரங்கள்லேருந்து பெரிய பெரிய பாத்திரங்கள் வரை வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்கிறேன். எல்லாத்துலேயும் மீனாட்சி அண்ட் மீனாட்சின்னு போட்டிருக்காங்க. செமையாக இருக்குது. வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ட்ரேப்ளே கடாயில் காமிக்கிறேன். எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.